Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ப்ளவுஸு எப்படி வந்து ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணுறது. அதாவது நீங்கள் ஒரு ப்ளவுஸை ஒரு மணி நேரம், 2 மணி நேரம், ஒரு நாள் பூராமே ஒரு ப்ளவுஸ், 2 ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களாலேயே முடியும். நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார சாதா ப்ளவுஸ், ஒரு மணி நேரத்துக்குள்ளார லைனிங் ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ப்ராக்டிஸ் தான் பண்ணணும். எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் வந்து இந்த மெத்தடு தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி நான் வந்து இன்றைக்கி ஒரு 20 to 25 நிமிஷத்துக்குள்ளார சாதா ப்ளவுஸு 20, 25 நிமிஷம், 30 நிமிஷம். சாதா ப்ளவுஸ்க்கு அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா 30 நிமிஷம் தான். லைனிங் ப்ளவுஸ்க்கு 45 நிமிஷம், 30, 35 நிமிஷம், 40 அந்த மாதிரி வந்து வரும். நமக்கு வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுற டைமிங்கும் ப்ளஸ் வந்து அந்த ப்ளவுஸோட சைஸு, அதோட கிளாத்தை பொறுத்து நமக்கு வந்து ஸ்டிச்சிங் டைம் வந்து அதிகரிக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்டர் வைஸாக தைச்சு பழகுங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பத்துலேருந்து வந்துடலாம். நீங்கள் வந்து கட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அதை கால்குலேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு ப்ளவுஸை தைக்கிறதுக்கு முன்னாடி அப்ராக்சிமேட்டாக நீங்கள் ஒரு ப்ளவுஸுக்கு எவ்வளோ மணி நேரம் எடுத்துப்பீங்க அப்படிங்கிறத வந்து பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் எடுத்துக்குவீங்க அப்படின்னு நினச்சிட்டு அதை வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. அப்போ ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் எடுத்துக்கிறதுக்கு நான் வந்து அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ வந்து 2 ப்ளவுஸ்க்கு 4 மணி நேரம் ஆகும். அப்போ 3 ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு 6 மணி நேரம் ஆகும். அப்போ நம்ம வந்து இன்றைக்கி ஒரு 3 ப்ளவுஸாக தைக்கணும், ஒரு 6 மணி நேரமாவது மிஷினில் உட்காரணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு கணக்கு போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்டே வந்து அந்த 3 ப்ளவுஸையும் கட் பண்ணி அதுக்கான நூலையும் வந்து கையோட வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு டைமும் தைக்கும் போதும் ஒவ்வொரு தடவை நம்ம நூல் எடுத்து பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு அதில் வந்து டைமிங் கொஞ்சம் அதிகமாகும். நீங்கள் வந்து வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாத்தையுமே வந்து முடிச்சுட்டு மிஷினில் உட்காருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு டைம் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் வேலை பெண்டிங் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மிஷினில் உட்காந்திங்க அப்படின்னா இடையில இடையில மிஷின்லேருந்து எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அவங்க வந்து காலையில் போயிட்டு திருப்பி சாயந்தரம் வரையும் அந்த வேலையை மட்டுமே தான் பார்க்குறாங்க, இடையில எந்த வேலையும் செய்கிறது கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு டைமிங் வந்து கம்மியாக இருந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் வந்து இங்கே தைக்கிறதுக்கு அப்படின்னு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை மட்டும்தான் வந்து பார்க்கணும். இடையில வேற எந்த வேலையும் வந்து பார்க்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கி அந்த டைமுக்குள்ளார அதை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் அடுத்த வேலையை வந்து வீட்டில் இருக்கிற வேலையை பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு காலையிலேயே கட்டிங் பண்ணி வச்சுக்கிறோம். அடுத்தது வந்து நூல், அதுக்கான நூலை எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது தைக்க உட்காரும்போது நமக்கு ஒரு பாபின் நூல் வேணுமா, 2 பாபின் நூல் வேணுமா அப்படிங்கிறத பார்த்து அந்த மாதிரி வந்து சுற்றி வச்சுக்கோங்க. சுற்றி வச்சுட்டு தைக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு தண்ணி வேணும்னாலும் சரி, இல்லை பாத்ரூம் போகிறோம் அப்படின்னாலும் சரி, எதுனாலும் சரி, நீங்கள் மிஷினை விட்டு எந்திரிக்கவே கூடாது. அதை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் இந்த மாதிரி சீரியல் பார்த்துட்டு படம் பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் வீட்டில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நம்ம இஷ்டத்துக்கு வந்து தைக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது.
நீங்கள் வந்து கொஞ்சம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து தைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் டயர்டாக இல்லாமல் நல்லா ஒரு இதாக இருக்கும், பிரிஸ்காக இருக்கும். அதுக்காக தான் தைக்க உட்கார்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செக் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஒரு ப்ளவுஸை எத்தனை மணிக்கு எடுக்கிறீங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அதை முடிக்கிறப்பையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வரையும் அந்த ப்ளவுஸை தைச்சு முடிக்கிற வரையும் உங்கள் கவனம் எங்கேயுமே போகக்கூடாது, மிஷினை விட்டு எந்திரிக்கக்கூடாது. இதையெல்லாம் மனசில் வச்சுட்டு நீங்கள் வந்து கரெக்டாக தைங்க. தைச்சு முடிக்கும்போது மணி எத்தனை அப்படின்னு வந்து பாருங்கள். பார்க்குறப்ப உங்களுக்கு இதுக்கான டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் அப்போ வந்து உங்களுக்கே தெரியும் நம்ம ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து இவ்வளோ எடுத்துக்கிறோமா டைமிங் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரியே வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு 2-3 தடவை அந்த மாதிரி வந்து நீங்கள் எப்போ ப்ளவுஸ் தைச்சாலுமே சரி, நீங்கள் வந்து மிஷினில் உட்காரும் போதும் ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணுறப்ப எடுக்கிற டைமிங்கும் முடிக்கிறப்ப எடுக்கிற டைமிங்கும் வந்து நீங்கள் புள்ளி மார்க் விடாமல் அந்த நிமிஷம் விடாமல் நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி போட்டுக்கோங்க. எவ்வளோ நேரம் வந்து தைக்க தைக்க பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களையே அறியாமல் அந்த நேரம் வந்து கம்மியாகும். அது வேணால் நல்லா நீங்கள் வந்து பாருங்கள், நேரம் வந்து கம்மியாகும். அப்படி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நம்ம அந்த வேலையை செய்கிறப்ப தான் நமக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பே வரும். நம்ம வந்து ஒரு வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு தொடர்ந்து அப்புறம் வீட்டு வேலையை பார்த்துட்டு அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து அந்த சுறுசுறுப்பு வரவே வராது. அதனால கட்டிங்கும் அப்படிதான். கட்டிங் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து ஸ்டிச் பண்ணுற ஒர்க் மட்டும்தான். ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு உடனே எம்மிங்கோ கொக்கியோ கட்டுற ஒர்க் இருந்தது அப்படின்னா அதை வந்து பண்ணாதீங்க. அதை வந்து கடைசியாக பண்ணிக்கலாம். இன்னைக்கு 3 ப்ளவுஸ் நம்ம டார்கெட் வச்சிருக்கிறோம் அப்படின்னா அந்த 3 ப்ளவுஸையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமே எம்மிங் பண்ணி கொக்கி கட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை முடிச்சோன்னே எம்மிங் பண்ணி கொக்கி கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது என்னன்னா கொஞ்சம் அதுக்குள்ளார சலுப்பாகி போயிடும். சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதனால வந்து தொடர்ந்து ஒன்று நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு பிளான் போட்டீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து அது மாதிரி நீங்கள் நடக்க வந்து ட்ரை பண்ணுங்க. இப்போ வந்து அடுத்த மாசத்துல தீபாவளி வேற வரப்போகுது. அதனால வந்து பெண்டிங் ப்ளவுசஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு இல்லாமல் அதெல்லாம் கிளியர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பழகுனீங்க அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து ஸ்டிச் பண்ண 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 உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆயிரும். ஒரு நாளைக்கு வந்து 6-7 ப்ளவுஸுனாலும் நீங்கள் வந்து அசால்ட்டாக ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ இதே மாதிரியே தான் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி இப்போ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தான் சாதா ப்ளவுஸ்க்கு 20, 25 நிமிஷம், 30 நிமிஷம், அதிகபட்சம் 30 நிமிஷம் தான். அந்த 20 to 30 நிமிஷத்துக்குள்ளார நான் வந்து தைச்சு முடிச்சிருவேன் எவ்வளோ பெரிய ப்ளவுஸாக இருந்தாலுமே. ஃபர்ஸ்ட் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யாராவது எனக்கெல்லாம் சாதா ப்ளவுஸ் தைக்க 20 நிமிஷம் தான் ஆகும் அப்படின்னா நான் அப்போ என்ன ஸ்டேஜில் இருந்தேன் அப்படின்னா ஒரு சாதா ப்ளவுஸ் தைக்க எனக்கு 1 மணி நேரம் வந்து ஆகும். 20 நிமிஷத்துல ப்ளவுஸ் தைச்சு முடிச்சிடுறாங்களா, நம்மளும் தான் உட்காந்து தைக்கிறோம், 1 மணி நேரம் ஆகுது, எப்படி தைக்கிறாங்க, உண்மையாக தான் சொல்கிறாங்களா இல்லை பொய் சொல்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு தோண ஆரம்பிச்சது.
அதுக்கப்புறமேலு நான் வந்து எப்படியாவது வந்து நம்மளும் வந்து இந்த மாதிரி தைச்சு பழகணும். ஏன்னா வேலையெல்லாம் அதிகமாகிட்டே இருக்கும்போது நம்ம இன்னுமே வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படின்னு வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம இன்னும் ஒர்க்கு வந்து அதிகமாக சேர்ந்துக்கிட்டே தான் போகும். சுறுசுறுப்பாக வேலையை செய்யணும் அப்படின்னு நான் வந்து என்ன நானே தான் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டேன். யாருமே வந்து என்னை மோட்டிவேட் பண்ணலாம் கிடையாது. இந்த மாதிரி சொல்லும்போது நமக்கு வந்து நம்மளையே அறியாமல் ஒரு வேகம் வந்து வரும். ஆனால் வந்து அது அந்த நேரத்துக்கு மட்டும் இருக்காமல் தொடர்ந்து நமக்கு அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா தான் நம்மளால் வந்து இந்த டார்கெட்டை ரீச் பண்ண முடியும். அதே மாதிரியே தான் நான் வந்து ஒரு கண்டினியூவாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் ஒரு ப்ளவுஸை எடுக்கிறப்பெல்லாம் டைமிங் ஃபஸ்ட்டு செக் பண்ண ஆரம்பித்தேன். டைமிங் செக் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிறப்ப நான் அந்த மாதிரி டைமிங் செக் பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறமேலு அதுக்காக நான் எந்த தையலையுமே வந்து ப்ளவுஸில் கம்மி பண்ண கிடையாது. அதாவது சரியாக செக் பண்ணாமலும் தைக்கிறது கிடையாது. எப்பயும் போல் எப்படி தைப்பனோ அதே மாதிரி தான் தைப்பேன். ஆனால் கொஞ்சம் சுறுசுறுப்பாக தைப்பேன். ஸ்லோவாக தைக்காம ஒரு இது இல்லாமல் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக சுறுசுறுப்பாக அந்த டைமுக்குள்ளார நம்ம முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதாக தைப்பேன், ஸ்பீடாக தைப்பேன், அவ்வளோதான். மற்றபடி தைக்கிற மெத்தட் எல்லாமே வந்து ஒன்று தான். ஏன்னா நம்ம இப்போ வந்து ஸ்பீடாக தைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தைக்கும்போது அதுலேருந்து ஏதாவது சரியாக கவனிக்காமலோ அந்த மாதிரி எல்லாம் தைச்சோம் அப்படின்னா பின்னாடி வந்து நம்ம தான் அதை வந்து பிரிச்சுட்டு தைக்கணும். கஸ்டமர் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் சொன்னாங்க அப்படின்னாங்கன்னா இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். அவங்க வந்து ஓகே அப்படின்ட்டாங்கன்னா பரவாயில்ல. சப்போஸ் ஏதாவது மிஸ்டேக் சொன்னாங்க அப்படின்னா அந்த மிஸ்டேக்கை நம்ம தான் சரி பண்ணி கொடுக்கணும். அடுத்த தடவை நம்மக்கிட்ட ப்ளவுஸ் கொடுக்கறதுக்கே அவங்க வந்து யோசிப்பாங்க. அதனால அந்த தப்பை மட்டும் நீங்கள் வந்து பண்ணிடாதீங்க. நீங்கள் எப்பயும் போலவே தேய்ங்க, எல்லாத்தையும் செக் பண்ணி தேய்ங்க. நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு தைக்கிறீங்க அப்படின்னா செக் பண்ணி பார்த்து தான் தைப்பீங்க. மற்றபடி மெஷர்மெண்ட் எடுத்து தைக்கிறதுனா அது வந்து நீங்களே தான் தைச்சுக்குவீங்க. அது மாதிரி நீங்கள் எந்த மெத்தடில் தைக்கிறீங்களோ அந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். உங்களையே அறியாமல் நாளாக நாளாக நீங்கள் வந்து ஒரு அந்த ப்ளவுஸை எடுத்தால் டக்குன்னு வந்து அதை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு வந்துடும். முடிச்சுட்டு கூட நீங்கள் கொஞ்ச நேரம் வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ரிலாக்ஸாக உட்காந்து நீங்கள் ஏதாவது பண்ணிக்கலாம். ஏன்னா தொடர்ந்து மிஷின்லேயே நம்மளால உட்காந்துருக்கவும் முடியாது. அதனால ஒரு ப்ளவுஸ் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, இன்னொரு ப்ளவுஸ் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து தைக்கிறதுக்கு முன்னாடியும் டைமிங் பாருங்க, தைச்சு முடிச்சதுக்கு அப்புறமும் வந்து டைமிங் பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு 6-7 ப்ளவுஸுங்கிறத அசால்ட்டாக தைக்க முடியும். இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரியே ஒரு ப்ளவுஸ்க்கு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு 2 மணி நேரம் பண்ணுறீங்க அப்படின்னா 3 ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னாவே 6 மணி நேரம் ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப ஆனால் வந்து ஒரு அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 1 மணி நேரத்தில் ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அப்போ 6 மணி நேரம், அதே 6 மணி நேரம் மிஷினில் உட்காடுறோம். ஆனால் 3 ப்ளவுஸுக்கு பதிலாக 6 ப்ளவுஸ் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கிறோம்.
உட்கார டைமிங் எல்லாம் ஒன்று தான். ஆனால் வந்து அந்த டைமிங்குள்ளார நம்ம முடிக்கிற ப்ளவுசஸ் தான் வந்து அதிகம். 3 ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல 6 ப்ளவுஸ் வந்து தைச்சு எடுக்கிறோம். அப்போ நமக்கு வேலையும் வந்து சீக்கிரமாக ஆகும், அதே டைமிங் தான் ஆகும். மற்றபடி வந்து நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 6-7 ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பேக் பெயின் இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் அப்படின்னா பேக் பெயின் வந்து இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அது வந்து 3 ப்ளவுஸ் தைக்கும் போதும் அதே பேக் பெயின் தான் இருக்கும், 6 ப்ளவுஸ் தைக்கும் போதும் அதே பேக் பெயின் தான் இருக்கும். அதனால நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நாளைக்கு 4 ப்ளவுஸ் தைக்கணும், 5 ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து வச்சுக்கோங்க. எடுத்தோடனே 1 2 தான் தைப்பேன் அப்படின்லாம் வந்து சொல்லாதீங்க. நீங்கள் எப்பயும் தைக்கிறத விட ஒன்று எக்ஸ்ட்ராவாக தைக்கணும் அப்படின்னு நினைங்க. அப்புறமே வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து ஒரு 4 நாளைக்கு ஒரு 3 3 ப்ளவுஸ் வந்து டெய்லி தைச்சிடணும்னு நினைங்க. அப்புறம் வந்து கொஞ்ச நாள் வந்து ஒரு வாரத்துக்கு இன்னைக்கு வந்து 4 4 ப்ளவுஸ் வந்து டெய்லிக்கு தைச்சிடணும் அப்படின்னு நினைங்க. அப்புறம் வந்து ஒரு வாரத்துக்கு 5 5 ப்ளவுஸ் வந்து டெய்லியும் தைக்கணும்னு நினைங்க. இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து தைச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்காது. இல்லை நான் வந்து ஒரு நாளைக்கு 7-8 ப்ளவுஸ் தைச்சிருவேன், காலையில் வந்து நேரமாக உட்காந்து சாயந்தரம் வந்து நைட்டு படுக்கிற வரையும் 7-8 ப்ளவுஸை தைச்சிட்டு நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா முடிச்சிருவீங்க, 7-8 ப்ளவுஸ் தைச்சிருவீங்க. இருந்தாலும் உங்களால் அடுத்த நாள் வந்து சுத்தமாக வேலையே வந்து செய்ய முடியாது, ரொம்ப டயர்டாயிருவீங்க. ஒரு 2 நாளைக்காவது நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஆகி போயிடும். குறைஞ்சது ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஆயிரும். அதுக்கு நீங்கள் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் 3 ப்ளவுஸ், கொஞ்ச நாள் 4 ப்ளவுஸ், கொஞ்ச நாள் 5 ப்ளவுஸ் அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா அப்போ வந்து உங்களால் அப்படியே வந்து அதை மேனேஜ் பண்ணி கொண்டு போக முடியும். அதுக்காக தான். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட்டிங் பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து இத்தனை ப்ளவுஸ் தைச்சிடணும் அப்படின்னு சொல்லி கட்டிங் பண்ணிடுங்க. ஏன்னா 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ்ன்னு ஃபர்ஸ்ட் ப்ளவுஸை தைக்கும் போதே இன்னும் 4 தான் இருக்குது நமக்கு அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அடுத்தது ரெண்டாவது ப்ளவுஸ் தைக்கும் போது இன்னும் 3 ப்ளவுஸ் தான் இருக்குது அப்படின்னு எண்ணம் வரும். அடுத்தது மூணாவது ப்ளவுஸ் தைக்கும் போது இன்னும் 2 ப்ளவுஸ் தான் இருக்குது, அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒர்க்கு முடிஞ்சுது அப்படின்னு நமக்கு தோணும். அடுத்தது நாலாவது ப்ளவுஸ் தைக்கும் போது இன்னும் ஒரே ஒரு ப்ளவுஸ் தான், அதை முடிச்சிட்டா ஒர்க்கு முடிஞ்சுது அப்படின்னு தோணும். ஆனால் அஞ்சாவது ப்ளவுஸ் தைக்கும் போது அப்பாடா எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம நினச்ச மாதிரி முடிச்சிட்டோம் அப்படின்னு தோணும். இந்த மாதிரி வந்து நம்ம தான் நமக்கே நம்ம வந்து இது மோட்டிவேட் பண்ணிக்கணும். அது இல்லாமல் ஒரு சில டைம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்னடா அது சலுப்பாக இருக்குது முடியல அப்படின்னு தோணும்போது ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 7-8 மணிக்கு 9 மணிக்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் 5-6 மணிக்கு வந்து வராங்க. அன்னைக்கு நாள் பூராமே அவங்க வந்து காலையிலேருந்து நைட் வரையும் அங்கே போய் அவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ அந்த வேலையை தான் வந்து அவங்க பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ அதுக்கான வருமானமும் அவங்களுக்கு கம்மியாக தான் வரும். இப்போ நம்ம வந்து நார்மலாக வந்து வீட்டிலேருந்து தைக்கிறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு அதே டைமிங் ஒரு 7-8 மணி நேரம் கூட வேணாம், ஒரு 5-6 மணி நேரம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னாவே அந்த டைமிங்க்கு ஒரு சாதா ப்ளவுஸ் தைச்சா ஒரு இப்போல்லாம் சாதா ப்ளவுஸ்க்கு 100 ரூபாய் வந்துட்டாங்க.
லைனிங்க்கு 200 ரூபாய் வராங்க. ஒரு சில இடத்துல மட்டும்தான் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு 4 ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா கூட 400 ரூபாய் சம்பாரிச்சிடலாம் சாதா ப்ளவுஸு. இதுவே 3 ப்ளவுஸ் நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா கூட 600 ரூபாய் சம்பாரிச்சிடலாம். இல்லை ஒரு நாளைக்கு ஒரு 2 டிசைன் ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னாவே வந்து ஒரு 500, 700, 800 அந்த மாதிரி வந்து நம்ம வந்து இன்கம் வந்து சம்பாதிக்க முடியும். அதாவது தைக்கிறது வந்து நம்ம ஒன்று தான் தைக்க போகிறோம். ஒரு செட் சுடிதார் தைச்சா கூட 300 to 400, 500 அந்த மாதிரி எல்லாம் வந்து வாங்குறாங்க. அதனால நீங்கள் ஒரு அமௌண்ட்டையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து குறைஞ்சது ஒரு நாளைக்கு நான் வந்து 300 ரூபாயிலிருந்து ஒரு 300 ரூபாய்க்காவது தைக்கணும், 400 ரூபாய்க்காவது தைக்கணும், 500 ரூபாய்க்காவது தைக்கணும். கஸ்டமர் வந்து வாங்குறாங்களோ இல்லையோ, தைச்சு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது என்னைக்கா இருந்தாலும் காசு தான். அவங்க இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வந்து வாங்கிக்க போறாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ரொட்டேஷனாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப மாதம் ஒரு 300 ரூபாய்க்கு நம்ம டெய்லிக்கு தைக்கிறோம் அப்படின்னா அப்போ வந்து ஒரு மாதத்துக்கு நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 9,000 to 10,000 வரையும் நமக்கு வந்து இன்கம் வரும். டைலரிங்கை பொறுத்தவரையும் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு வந்து இவ்வளோதான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு மாதம் முன்னமும் இருக்கும், ஒரு மாதம் பின்னமும் இருக்கும், கூட குறையாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். அதனால நம்மளோட வேலையை எப்பயுமே நம்ம வந்து கரெக்டாக செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பலனை எதிர்பார்க்கவே கூடாது. நம்மளோட வேலையை மட்டும் கரெக்டாக செஞ்சிடணும். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் ஒரு நாள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ பாருங்க, நான் வந்து இந்த மாதிரி மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணி தான் நான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கை சீக்கிரமாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கிறேன். இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து 22 நிமிஷம் 23 நிமிஷம் அவ்வளோதான் வந்து ஆச்சு. அந்த டைமிங்குள்ளாரே நான் வந்து இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நான் வந்து தைக்கிற ப்ளவுஸோட டைமிங்கோட வந்து நான் உங்களுக்கு வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டைமிங்க்கு எடுத்திருக்கிறேன், இந்த டைமிங்க்கு இந்த ப்ளவுஸை முடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் ப்ளவுஸ் கட்டிங்கில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுனாலும் சரி, ஸ்டிச்சிங்கில் சந்தேகம் இருந்ததுனாலும் சரி, நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கும் வந்து தனியாக பிளேலிஸ்ட் கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் மட்டும்தான் நம்ம வந்து மார்க் பண்ணுறது. டேப்புக்கே வந்து வேலை கிடையாது. அளவு ப்ளவுஸ் இருந்தால் போதும், அதுலேயே நம்ம எல்லா கரெக்ஷனும் பண்ணிக்கலாம். கரெக்டாக கச்சிதமாக கஸ்டமருக்கு அளவு போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமர் எந்த விதமான மிஸ்டேக்கும் சொல்ல மாட்டாங்க. அப்படியே உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் வந்தது அப்படின்னாலும் கொஞ்சம் லூஸாக இருக்குது, டைட்டாக இருக்குது, அந்த மாதிரி தான் வந்து மிஸ்டேக் வந்து சொல்லுவாங்களே ஒழிஞ்சு மற்றபடி எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. A to Z வந்து ஒரு ப்ளவுஸை எடுத்து எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறது, என்னென்ன மிஸ்டேக் வரும், எந்தெந்த இடத்துல மிஸ்டேக் வரும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வருஷங்கள் போக போக நீங்கள் நிறைய ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்க கொடுக்க எதனால் வருது, ஏன் வருது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்குவீங்க. அது வராமலும் நீங்கள் வந்து பார்த்துப்பீங்க. அதனால் வந்து இந்த தொழில் ரொம்ப கஷ்டம், இதனால இது நமக்கு வராது அப்படின்னு சொல்லி யாருமே வந்து நினைக்காதீங்க. நீங்கள் செய்கிற வேலையை ரொம்ப வந்து நேசித்து செய்யுங்க, லவ் பண்ணி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து பிடிச்சி செய்யுங்க. அப்போ தான் வந்து அது நம்மளை வந்து அடுத்த இடத்துக்கு வந்து கொண்டு போகும். இன்றைக்கி பாருங்கள், நம்ம வந்து ப்ளவுஸ் ஃபுல்லாக வந்து ஒர்க் முடிச்சிட்டோம். இந்த சைட் ஜாயின் பண்ணுறது, மற்றபடி மீதி எல்லா அளவுகளுமே வந்து தைச்சு முடிச்சுட்டு ஒரு தடவை கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை நம்ம வந்து பார்க்கணும். இந்த மெத்தட் எல்லாமே யூஸ் பண்ணி பாருங்கள். எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.